எப்பநாடு ஊராட்சி காந்திநகர் பகுதியில் எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லை என கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் எப்பநாடு ஊராட்சிக்குட்பட்ட காந்திநகர் பகுதியில் 40 குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் மழைக்காலங்களில் வீடுகள் பெரும் சேதம் அடைந்துள்ளதாகவும் இரவு நேரங்களில் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை மழைக்காலங்களில் பெரும் அச்சமடைந்து வருவதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே விரைந்து மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவர்கள் மனு அளித்தனர்.
எங்கள் பேர் வந்துங்க சுப்பன் பழனாத்தாள், எப்பநாடு காந்தி நகருங்க. நாங்கள் அங்கிருந்து வந்திருக்கிறோங்க. வீடுகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மழை பெஞ்சா தண்ணி ஒழுகுதுங்க. ரொம்ப சோலையோரத்தில் இருக்கிறோங்க. ரொம்ப இடைஞ்சல கட்டோரத்தில் இருக்கிறோங்க. மழை பெஞ்சா ரொம்ப ஒழுகுதுங்க. வீடு மோசமாக இருக்குதுங்க. எங்களுக்கு வந்து அந்த வீட்டுக்கு வந்து நல்லபடியாக பார்த்து எங்களுக்கு ஒரு நல்லதை பண்ணி கொடுக்கோணுங்க. அப்புறம் வீடு தண்ணி போகிறக்கு டிச்சு கட்டி கொடுக்கோணுங்க. வீட்டு சந்துலெல்லாம் ஓதமாயிட்டு அந்த தண்ணி நிற்கிறதுனால ஓதமாயிட்டு ரொம்ப வீடு மேலே மோசமாகுதுங்க. அது எல்லாம் வந்து பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணி கொடுக்கணுங்க. இந்த ஐயாங்க கலெக்டர் ஐயா பார்த்து எங்கள் ஊரில் சாருங்க வந்து பார்த்து எல்லாம் பார்த்து ஏதோ பண்ணி கொடுக்கணும். நல்லது பண்ணி.
மொத்தம் எத்தனை குடும்பமாக இருக்கீங்க?
மொத்தம் 35 வீடு இருக்குதுங்க.
சரி சரி.
35 வீடு, 40 வீடுக்கு மேலே தான் இருக்குதுங்க. ஆனால் மோசமாக எல்லாம் வீடு தான் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்துட்டு பாதி வீட்டுக்கு தான் ஆயிருக்குது, பாதி வீடு இன்னும் ஆகலைங்க. மோசமான வீடுகளான எங்கள் வீடெல்லாம் வரும் சோலையோரத்தில் இருக்கிறேங்க. இப்போ பாத்ரூம்பு இதெல்லாம் இடிஞ்சு ரொம்ப மோசமான வீட்டில் உட்காந்துருக்குறேங்க சோலையோரத்தில் ஒண்டியா.
இதுக்கு முன்னாடி மனு எதுவும் எழுதி கொடுத்துருக்கீங்களா?
இல்லைங்க இல்லைங்க, எழுதி கொடுக்கல.
ம், சரி சரி.
இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறோம். பார்த்துங்க வந்து வீடு ஆர்டர் ஆகிட்டு மறுபடியும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மறுபடியும் இங்கே ஐயா பார்க்கலான்ட்டு வந்துக்கிறோம்.